Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான புதிய விண்ணப்பங்கள் இந்த தேதி முதல் விநியோகிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலேருந்து இப்போ சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா புதிய விண்ணப்பங்களுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், திமுகவோட தேர்தல் வாக்குறுதியில் மிக முக்கிய வாக்குறுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகளிருக்கு மாதம் மாதம் ரூ. 1000 உரிமை தொகை. ஸோ இந்த உரிமை தொகை பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 2023 செப்டம்பர் 15ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் இதை நடைமுறைப்படுத்தினாங்க. ஸோ இது வரைக்கும் 21 தவணைகள் மாதம் மாதம் மகளிரோட வங்கி கணக்கில் நேரடியாக வந்து வர வச்சிருந்தாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 1,16,00,000 மகளிர்கள் இந்த திட்டத்தின் மூலமாக பயனடைந்து வராங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புதிய விண்ணப்பங்கள் எப்போ இருந்து விநியோகிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் பெரும் கேள்வி எழுந்த வண்ணமாகவே இருந்துட்டு இருக்கு. ஸோ அவ்வப்போது பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அமைச்சர்களும் அதற்கான உரிய பதில்களை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ கடந்த ஜூன் 4ஆம் தேதி முதல் இந்த திட்டம் தமிழகத்தில் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலேருந்தே சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் அது எங்கிருந்து செயல்படுத்துவாங்க, அதுக்கான புதிய விண்ணப்பங்கள் எங்கே விநியோகிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறியாகவே இருந்தது. ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது மக்களின் குறைகளை போக்க அடுத்த மாதம் ஜூலை 15ஆம் தேதி முதல் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெறும். மகளிர் உரிமை தொகையில் விடுபட்டவர்களும் இந்த முகாம்களில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. தமிழகம் முழுவதும் 10,000 முகாம்கள் நடத்தப்படும். தன்னார்வலர்கள் வீடுகளுக்கு வந்தே விண்ணப்பிக்க தேவையான உதவிகளை வழங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு தஞ்சாவூர்ல ஒரு நிகழ்ச்சி ஒன்று கலந்துகிட்ட தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்காதவங்க, அதே மாதிரி தகுதி இருந்தும் அவங்க நிராகரிக்கப்பட்டவங்க, ஸோ விடுபட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏறத்தாழ நிறைய பேர், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20 to 30 லட்சம் பேர்த்த இந்த திட்டத்தின் மூலமாக இப்போ இணைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா வருகின்ற ஜூலை 15ஆம் தேதி முதல் இந்த திட்டம் புதிதாக வந்து விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விண்ணப்பங்கள் எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னா புதிய திட்டமாக வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முகாம் ஒன்று நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த முகாம்களில் நீங்கள் வந்து இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா வாலண்டியர்ஸ், அதாவது ஒரு 10,000 இடங்களில் இந்த முகாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற இந்த முகாம் நடக்கும். அது போக பார்த்தீங்கன்னா வாலண்டியர்ஸ் தன்னார்வலர்கள் பார்த்தீங்க அப்படின்னா வீடுகளுக்கே வந்து விண்ணப்பிக்க தேவையான உதவிகளை அவங்க வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் எல்லாமே ரெடியாக வச்சுங்க. ரேஷன் கார்டு, அதாவது புதிதாக திருமணமானவங்களுக்கு ரேஷன் கார்டு வந்திருக்கும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தகுதிகள் இருந்தும் நீக்கப்பட்டிருப்பாங்க. அது போக பார்த்தீங்கன்னா தரவுகளில் கிடைக்கவில்லை. அது போக நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து விடுபட்டிருக்கும், அதாவது அவங்க அப்ளை பண்ண மறந்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கேட்டகரி எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வரக்கூடிய ஜூலை 15ஆம் தேதி முதல் இந்த ஸ்டாலின் முகாம் அப்படின்னு இந்த முகாம் மூலமாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஜூலை 15ஆம் தேதியில் ஸோ இந்த மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிச்சு கொடுப்பாங்க. ஸோ இந்த மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம் பற்றி மேலும் ஏதாவது உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம சேனலில் நம்ம டெலிகாஸ்ட் பண்ணுவோம். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.